என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். துரைமுருகனை சூப்பர் ஸ்டார் திட்டி பேசியதை ஸ்டாலின் குடும்பம் ரசித்து சிரித்தது ஏன்? ஸ்டாலின் தூண்டுதல் காரணமா? இது வந்து காமெடியாகவும் எடுத்துக்கலாம், சீரியஸாகவும் எடுத்துக்கலாம். நம்ம சூப்பர் ஸ்டார் இருக்கார, சாதாரணமான ஆளே அல்ல. அவர் கண்டக்டராக இருந்து இந்த இடத்துக்கு வந்திருக்காருன்னு சொன்னால் அவருக்கு எவ்வளவு திறமை இருந்து அவர் வரணும். ரஜினி வாய்ஸ் கொடுத்ததுனால தான் ஜெயலலிதா தோற்றார், கலைஞர் முதலமைச்சர் ஆனார். உண்டா இல்லையா? அதே மாதிரி எனக்கு தெரிந்து நானும் அரசியல் நிருபராக இருந்ததன் காரணமாக நடந்தது உண்மை, சொல்றது உண்மை. தினமணியில் கணபதி என்று ஒரு நிருபர், அவர் ஐயர். அன்னைக்கு சிஎம் முதலமைச்சர் கலைஞர் பேட்டி கொடுக்குறாருன்னு சொன்னால் ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னால் முதலமைச்சர் அறைக்கு சென்று கலைஞரிடம் பேசிவிட்டு வெளியே வருவார் நிருபர் கணபதி. அவர் எனக்கு ரொம்ப பழக்கம். என்னப்பா பயில்வான் MGR எப்படி இருக்காரு அப்படின்னு கேட்பார். என்னன்னே போயிட்டு வரீங்க அப்படின்னு கேட்டால் போதும். அட பாப்பா, நீ சின்ன பையன், உனக்கு விவரம் தெரியாது. இல்லை சொல்லுங்கள். ஒன்றும் இல்லை, சரி நாலஞ்சு கேள்வி கே கேட்டு கேட்க சொல்லுவார், அவரே சொல்லுவார், இதை கேளுன்ட்டு. அதான் போயிட்டு இருந்தேன் அப்படிம்பார். அதாவது கலைஞர் தன்னிடம் கேட்க வேண்டிய கேள்விகளை அவரே தயாரித்து அதை ஒரு நிருபர் மூலம் தன்னிடம் கேட்க வைப்பார். சாணக்கியர் கலைஞர். நேற்று சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நல்லா தான் பேசிக்கிட்டு இருந்தார், ஜாலியாக இருந்தார். எப்போவுமே ரஜினிகாந்த் வந்து ஜாலியாக இருந்தாருன்னு வச்சுங்க, சீரியஸாக பேச போகிறான்னு அர்த்தம். சீரியஸாக இருந்தாருன்னா வேற மாதிரி பேசுவார்னு அர்த்தம். நேற்று ரொம்ப ஜாலியாக இருந்தார். என்ன காரணம்னா அவர் முதல்ல சொல்லிட்டார், நேற்று மாதிரி திமுக அமைச்சரவை டர்ரு டர்ருன்னு கிழிச்சது கிடையவே கிடையாது. ஏன்னா நான் கலைஞரோடு பணியாற்றியவன், கலைஞர் அமைச்சரவையில் இருக்கிறவங்களாம் எனக்கு தெரியும், ஆனால் இப்போ உள்ளவங்களாம் எனக்கு தெரியாது. குறிப்பாக ஏவே வேலுவை பற்றி எனக்கு தெரியாதுன்ட்டார். ஆனால் ஏவே வேலுவை பற்றி அவருக்கு தெரியும். ஏவே வேலு திமுக அண்ணா திமுகவில் இருந்தவர், அண்ணா திமுக எம்எல்ஏவாக இருந்தவர், அதுக்கப்புறம் கே பாக்யராஜ் கட்சிக்கு போனார். இதெல்லாம் அவர் தெரியும். மக்கள் மறதி, மக்கள் எப்போவுமே நேற்று சாப்பிட்டு இன்னைக்கு மறந்துடுவாங்க. அதனால் அந்த மறதியை க்ளீனாக சொன்னார். சொல்லிவிட்டு என்ன சொன்னார், டக்குன்னு மேலே தூக்குறாரு. நான் திருவண்ணாமலைக்கு ஷூட்டிங் போயிருந்தேன், அப்போ கவனிச்சாரு பாருங்க ஏவே வேலு, ஆட்டேங்க அப்பா பையனே வாசல் நிறுத்திட்டார். என்ன கேட்டாலும் உடனே வரும், அப்படி பார்த்துக்கிட்டார். அவர் தான் ஏவே வேலு. அவருக்கு நான் ஒன்றுமே செஞ்சது இல்லை. ரஜினி யாருக்கு நெஞ்சாரு?
அதெல்லாம் சும்மா. இதான் உண்மைங்க. எதாவது நல்லது எப்பாவது செய்வார், திடீர் திடீர்னு செய்வார தவிர அடிக்கடி செய்யக்கூடிய ஆள் இல்லை. அது அடிக்கடி கை இப்படி நீளாது, வாங்குறதுல கரெக்டாக இருப்பார். அதே மாதிரி அவர் என்ன சொன்னார், இந்த மாதிரி திடீர்னு ஃபோன் பண்ணார் ஏவே வேலு. சரி ஏதோ கல்யாணத்துக்கு கூப்பிட்றாரு போல் இருக்குன்னு நான் நினச்சேன். வந்தவுடனே இந்த புத்தகத்தை கொடுத்து, இந்த புத்தகத்தை நீங்கள் தான் வெளியிடுறீங்க, நான் தான் எழுதுனேன்னாரு. யோ வம்பல் மாட்டி விடாத ஐயா, புத்தகம் வெளியிடுறதெல்லாம் எனக்கு தெரியாது அப்படின்ட்டாரு. அப்புறம் இல்லை இல்லை இது முதலமைச்சர் ஸ்டாலின் வெளியிடுறாரு, இல்லை அரசியல் கிடையாது. நல்லா கேட்டுங்க. ஏவே வேலு என்ன சொன்னார்னா, சூப்பர் ஸ்டார்ட்ட இது அரசியல் கிடையாது சார், அரசியல் சார்பற்ற விழா அப்படின்னு ரஜினிகிட்ட சொல்லிட்டாரு. ரஜினி காதில் என்ன வாங்கிட்டாரு, இது அரசியல் சார்புள்ள விழா இல்லைன்னு நினைச்சிட்டாரு. ஆனால் பேசுறது பூரா அரசியல். அப்போ என்ன அர்த்தம், எழுபது வயசுக்கு மேலே நினைக்கிறதெல்லாம் பேசிடுவாங்க. நானும் தான் அப்படி. அதாவது அதாவது மூளையில் என்ன இருக்கோ மனசாட்சிப்படி கட கட கடன்னு பேசிடுது. அதான் ரஜினி. இந்த ஸ்கூல் வாத்தியாருக்கு புதுசாக வர்ற மாணவர்களை பற்றி கவலையே இல்லை. ஆனால் ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்களே, உடனே கை தட்டிட்டாங்க. அதாவது ரஜினி சொன்ன மாதிரி ஒன்று சொன்னால் நூறு புரிஞ்சுக்கிடான்னு எல்லாரும் நூறு புரிஞ்சுட்டாங்க. ஆஹா இவர் பழைய மந்திரிகளை சொல்கிறாருன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு, இந்த வாத்தியாருக்கு பழைய மாணவர்களை பார்த்தா தான் பயமாக இருக்குன்னாரு. அப்பவும் பாருங்க அங்கே ஒரு பொய்யை சொல்கிறாரு. ஏன்னா பழைய மாணவர்கள்னா ஃபெயில் ஆகி ஃபெயில் ஆகி அதே வகுப்பில் உட்காந்துருக்கோன்னு அர்த்தம். இவர் சொல்றாரு ரேங்கு வாங்கியும் அந்த கிளாஸில் உட்காந்துருக்கவங்கிறாரு. அண்ணே இல்லை நீங்கள் தம்பி தான் ரஜினி சார், ஏன் இந்த மாதிரி போய் சொல்றீங்க? யாராவது ரேங்க் வாங்கி பாஸ் ஆனவங்கள அதே கிளாஸில் வைப்பாங்களோ? மாட்டாங்கல்ல. இது எவனா கேட்டான் ஐயா, யோசிக்கணும் ஐயா. ஆகவே அங்கே வந்து ஒரு ஊசி வைக்கிறாரு, அது விஷ ஊசி சிக்க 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 குத்துற மாதிரி. அப்பவும் தெரிஞ்சன பிறகும் இந்த துரைமுருகன் ஒருத்தர் இருக்காருன்னு பேரை சொல்லிட்டார். சொல்லி அடிச்சாரு பாருங்க அடி. அப்படி திரும்பி பார்த்தா முதல்வர் ஸ்டாலின் சிரிக்கிறாரு, அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சிரிக்கிறாரு, எதிர்த்தாப்ப தலைமைச் செயலாளர் புதிய தலைமைச் செயலாளர் சிரிக்கிறாரு. எல்லாரும் சிரிக்க சிரிக்கிறாங்க. சிரிக்காத ஒரே ஆள் யாருன்னா துரைமுருகன். இப்படியே பார்த்துட்டு இருக்காருங்க. நான் ஏன்னா ஃபுல்லாக பார்த்தேன், என்னடா நிரம்பி மாட்டி விட்டாங்க. எல்லாரும் சிரிக்கிறாங்க. குறிப்பா அப்படியே பேனிங் ஷாட்ல காமிக்கிறாங்க. டிவி கேமராமேன் டிவி கேமராமேன் எப்படியாப்பட்ட ஆளு, கலைஞர் குடும்பத்தில் எல்லாருமே சிரிக்கிறாங்க. அது இப்போ என்ன அர்த்தம்? இது யாருக்கும் ஷாக் இல்லை, அதிர்ச்சி இல்லை. என்னடா ரஜினி இப்படி பேசுறாரு, ஒரு நாள் இப்படி பேச மாட்டார் யாரும் யோசிக்கலை. ஆகவே இது ஆன்டிசிபேட்டட், எதிர்பார்த்த பேச்சு. அதாவது நான் முதல்ல சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி தினமணி நிருபர்கிட்ட கலைஞர் என்ன கேள்வி கேட்கணும்னு சொல்லி விடுவாருன்னு. இப்போ அந்த நிக அந்த சம்பவத்தையும் இந்த சம்பவத்தையும் பொருத்தி பாருங்க. ஒரு வேளை இது உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் இல்லை, ஒரு வேளை அவர் ஏற்கனவே வந்து ஹிந்து ராமன் சொல்லியிருக்காரு, நீங்கள் இதில் பேச போறீங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு ரஜினிகாந்துட்டு. அதையும் பேசிட்டு ஆமாம் கூப்பிட்டுருக்காங்களா அதனால பேசதான் செய்யணும் அப்படின்னு சொல்லி, ஒரு வேளை இந்த விழாவுக்கு வரும்னாலே முதலமைச்சர் ஸ்டாலின் இந்த மாதிரி பேசுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டாரா? நீங்கள் ஏன் துணை முதல்வரை உதயநிதியை போடலைன்னு கேட்டு என்ன பண்ண சொல்கிறது, அதான் உங்களுக்கு தெரியுமே, தெரியுமாவா பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டாரா? இப்படியும் உரையாடல் நடந்திருக்கலாம். அவ்வளோதான், நடந்திருப்பது உறுதின்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் எல்லோருமே ஒரு சீரியஸான மேட்ரு. அதாவது உதயநிதி அவர்கள் துணை முதல்வர் ஆவதை எதிர்க்கிறது பழைய மாணவர்கள், குறிப்பாக துரைமுருகன். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றாரு, இது செய்கிறேன், அப்படியா சந்தோஷம், இந்த ஆள் ரைட்டுங்கிறாரா தப்புங்கிறாரா புரியலைங்கிறார். அப்போ முதல்வர் ஸ்டாலினுடைய மன எண்ண ஓட்டம் எப்படி ரஜினிக்கு தெரிஞ்சுது? அவர் சொல்லாம எப்படியா தெரியும் சொல்லுங்க? அப்போ இது திட்டமிட்ட பேச்சு. அதே மாதிரி சரியான கோபம் யாரு, அமைச்சர் துரைமுருகனுக்கு. வெளியே வந்து என்ன சொல்லிவிட்டாரு, பல்லு போன கிழமைங்களுக்கு இன்னும் ஆசை இருக்கு, இளைஞர்களுக்கு வழிவிட மாட்டேங்கிறாங்கன்னு ஓப்பன் அடிச்சிட்டார். அதாவது ரஜினிகாந்த் போன்றவர்கள் ரிட்டையர் ஆயிடணும், இளைஞர்களுக்கு வழிவிட்டு, நீ மட்டும் இன்னும் டான்ஸ் ஆடிக்கிட்டீங்கன்னு கேட்டுவிட்டார். ஆக சரியான மோதல். நேற்று பூரா கலைஞர் எனும் தாய்ங்கிறத மறந்துட்டான், இந்த நூல் வெளியீட்டே மறந்துட்டான். சில ஆடியோ ஃபங்க்ஷனில் அந்த ப்ரமோஷன் அந்த படத்து பேரே மறந்துடுவான். நான் ஏதாவது பேசணும்னு வச்சுக்கேன், அதை பற்றியே பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி நேற்று விட விழா அப்படி நடந்து விட்டது. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சோ தெரியல, ரஜினி கிட்ட துரைமுருகன் மன்னிப்பு கேட்டதாக ஒரு செய்தி வருது. ரஜினி உடனே இன்னைக்கு அவர் என்னுடைய நீண்ட நாள் நண்பர் யாரு, ரஜினி. ஏப்பா சினிமாவில் தான் சூப்பர் ஸ்டாரு, இந்த மாதிரி நடிக்கிறதுலையும் வாழ்க்கையில் நடிக்கிறதுமா சூப்பர் ஸ்டாரு, நாங்கள் எதை நம்புறது எதை நம்பக்கூடாது புரியலையே சாமி, இப்படி தான் கேட்க தோணுது. என்ன காரணம்னா உண்மை இதுதான். அதாவது விஜய் வந்து கட்சியை கொடி ஆரம்பிக்க போறாரு, கட்சி கொடியை அனௌன்ஸ் பண்ண போறாரு. உடனே பிளான் பண்ணி டிவியில எல்லாம் தமிழக அமைச்சரவை மாற்றம், தமிழக அமைச்சரவை மாற்றம், சீனியர் அமைச்சர்கள் பதவி பறிபோருன்னு போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஏன் விஜய் அன்னைக்கு கொடியேற்றுறாரு, கொடியை பற்றி மக்கள்கிட்ட போய் சேரக்கூடாதுன்னு சொல்லி மாற்றிக்கிட்டே இருக்காங்க. ஆனாலும் டிவிக்காரங்க எல்லாம் விஜயோடைய கொடியேற்றத்தை தான் டெலிகாஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க எப்பேற்பட்ட ஆள்? நீங்கள் சொன்னது உண்மைதான் ஐயா, ஆனால் நாங்கள் போடுறது தான் அதை விட உண்மை ஆயிட்டா இல்லையா? எனவே தான் நான் சொல்கிறேன், இந்த துரைமுருகன் ரஜினி லடாய் யாருடைய தூண்டுதல், என்ன மர்மம்? நான் சொன்ன மாதிரி ரஜினி சொன்ன மாதிரி ஒன்று சொன்னால் நூறு நீங்கள் புரிஞ்சுங்க. கமெண்ட்ஸில் உங்களுடைய பதிவில் போடுங்க, நான் புரிஞ்சுப்பேன். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.